இதை கற்றுக்கிறனால உங்களுக்கு என்ன லாபம்னு கேட்டிங்கன்னா, இதை வச்சு நீங்கள் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும்
எட்டு சனி. அந்த எட்டின் வரிசையில் இருக்கக்கூடிய எண்கள் வரைக்கும் நம்ம இப்ப எல்லாமே பார்த்தாச்சு.
நமக்கு வேலைக்கு போகிறதுக்கெல்லாம் டைம் இல்லை, அதுக்கு முடியாது அப்படிங்கிறவங்க, குறிப்பாக இல்லத்தரசிகள்,
அப்போ ஆறும் மூன்றும் இணைந்து ஒன்பதாகுது. ஆறு சுக்கிரன், மூன்று குரு, இது இரண்டும் சேர்ந்து செவ்வாய்.
இந்த மாதிரி நிறைய வித்தைகளை கற்றுக்கிட்டு அதன் மூலியமாக நாம் ஒரு வருமானம் ஈட்டும் பொழுது அதில் நமக்கு கண்டிப்பாக எந்த ஒரு
S I V A N I Shivani.
வாழ்க வையகம். நண்பர்களே, Numerology அப்படிங்கிற எண் கணிதத்தை ஐந்து நாளில் ஆன்லைன் மூலமாக கற்றுக்கொள்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அஞ்சே நாள் பத்து மணி நேரம் செலவு செஞ்சீங்கன்னா Numerology அப்படிங்கிற எண் கணிதத்தை கற்றுக்கலாம். இதை கற்றுக்கிறனால உங்களுக்கு என்ன லாபம்னு கேட்டிங்கன்னா, இதை வச்சு நீங்கள் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் இந்த Numerology சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் நீங்கள் சரி பண்ணலாம். அடுத்தது, நீங்கள் ஒருவேளை தேவைப்பட்டால் இதை வச்சு நீங்கள் சுயசார்பு வருமானம், அதாவது இதன் மூலியமாக நீங்கள் மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்து ஒரு வருமானத்தை நீங்கள் ஈட்டிக்கலாம். இப்போ வீட்டிலேயே இருந்து நமக்கு வேலைக்கு போகிறதுக்கெல்லாம் டைம் இல்லை, அதுக்கு முடியாது அப்படிங்கிறவங்க, குறிப்பாக இல்லத்தரசிகள், இதை கற்றுக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணலான்னா, இதை வச்சு நீங்கள் ஒரு சின்ன வருமானத்தை ஈட்டலாம். அப்போ உங்களுக்கு குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பணம் உதவியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி யாரையும் ஏமாற்றாமல், எந்த பொய்யும் சொல்லாமல், கெட்ட விஷயங்கள் செய்யாமல், ஒரு கெமிக்கல் பொருளை விற்காமல் நல்ல வழியில் சம்பாதிக்கிறதுக்கும் பல ஐடியாக்கள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய வித்தைகளை கற்றுக்கிட்டு அதன் மூலியமாக நாம் ஒரு வருமானம் ஈட்டும் பொழுது அதில் நமக்கு கண்டிப்பாக எந்த ஒரு கெட்ட விஷயம் இருக்காது, நமக்கும் வருமானம் கிடைக்கும், ஒரு மன திருப்தி இருக்கும். எனவே Numerology அப்படிங்கிற எண் கணிதத்தை ஐந்தே நாளில் ஆன்லைன் மூலமாக கற்றுக்கொள்ளுங்கள். இந்த வகுப்பை நடத்துபவர் திருமதி சத்யா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய் இந்த கிரகத்தை பத்தி பார்க்க போறோம். இப்போ இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எட்டு சனி, அந்த எட்டின் வரிசையில் இருக்கக்கூடிய எண்கள் வரைக்கும் நம்ம இப்ப எல்லாமே பார்த்தாச்சு இல்லைங்களா? உங்களை நான் என்ன சொல்லியிருக்கேன், அது வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர சொன்னேன். ஏன்னா அதுக்கப்புறம் கிரகங்களுடைய பலம் எது, பலவீனம் எந்த வீட்டில் இருக்கு, இது எல்லாமே பார்த்துட்டு வர சொன்னேன். ஏன்னா இதை வச்சுதான் ஒரு ஜாதகத்துல ஒரு பெயர் எடுப்பதற்கு பலமான கிரகங்கள் வச்சுதான் நம்ம அந்த எழுத்துக்களை எடுக்க முடியும். இது தெரியணும்னா நமக்கு அந்த பலம் பலவீனம் தெரியணும் இல்லைங்களா? ஸோ இதை படிச்சுட்டு வர சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? சரி, இன்னைக்கு வந்து நம்ம இந்த ஒன்பதாவது எண்ணின் வரிசைகளையும் பார்த்துட்டோம்னா நம்ம அந்த லெட்டர்ஸ் எடுக்க போயிடலாம். அறுபத்து மூன்று முப்பத்தி ஆறு திருப்பி போட்டு வர்ற அறுபத்தி மூன்று தான். அப்போ ஆறும் மூன்றும் இணைந்து ஒன்பதாகுது. ஆறு சுக்கிரன், மூன்று குரு, இது இரண்டும் சேர்ந்து செவ்வாயாகுது. அப்ப இந்த எண் என்ன பண்ணும் அப்படின்னா தன் கருத்து சரி அப்படிங்கிற ஒரு பிடிவாத தன்மையை கொடுக்கும். எப்பவுமே மாஸ்டர் மைண்ட் செட்ல இருப்பாங்க. பிறர் கருத்தை கேட்கக்கூடிய தன்மை குறைவாக இருக்கும். தன் கருத்தை மற்றவங்க ஏத்துக்கணுங்கிற அந்த ஒரு எண்ணம் தான் இருக்கும் இல்லைங்களா? ஆனா இது வந்து வளர்ச்சிக்கு வழி அல்ல இல்லைங்களா? பிறர் என்ன சொல்றாங்க அப்படின்னு ஒரு நல்ல அனுபவசாலிகள், பெரியவர்களுடைய அந்த வார்த்தைகளையும் கேட்கணும். இப்போ அது வந்து இங்க கேட்கணும். தனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தையும் ஃபோக்கஸ் ஆகும்போது இது சிரமத்தை கொடுக்கும். அப்போ இது வைக்கலாமா அப்படின்னு பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இது இல்லை அப்படின்னா தான் நல்லது. இப்போ இங்க இருக்கிற இந்த பதினோரு எழுத்துக்கள் இருக்கு இல்லைங்களா? C G L S F P A I J Q Y, இந்த எழுத்துக்களை வைத்து தான் பெயர் எடுக்கணும். அதுலயும் முதல் இரண்டு எழுத்துகள் இந்த பதினோரு லெட்டர்ஸ்குள்ள இருந்து தான் இருக்கணும். முதல் இரண்டு எழுத்துகள் இந்த பதினோரு லெட்டர்ஸ்குள்ள இருந்து தான் இருக்கணும். இப்ப பாருங்க என்னென்னலாம் எடுக்கலாம். முதல்ல என்ன செய்யணும்னா ஃபர்ஸ்ட் பேரை எடுத்துருங்க. ஓகேங்களா? முதல்ல இதுல என்னெல்லாம் பேர் வருதோ எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுல ஒரு Numerology நம்பர்ஸ் போட்டு நம்ம பேர் எடுக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து பேரெல்லாம் தேர்ந்தெடுக்க போறோம். அப்போ C G L S F P A I J Q Y முதல் ரெண்டு எழுத்து இதுக்குள்ளதான் இருக்கும். இப்போ நான் முதல்ல ஒரு பேர் எடுத்திருக்கேன், சரண்யா. எஸ் முதல் எழுத்து எஸ் இருக்குங்களா? இதுல இருக்கு. ரெண்டாவது எழுத்து ஏ இருக்குங்களா? இருக்கு. அப்ப என்ன பண்ணிருக்கோம்? சரண்யா. இதே மாதிரி எஸ்ஏல நீங்க என்னென்ன பேர் இருக்கோ எழுதலாம். சரண்யா, சத்யா, சந்தியா, சம்யுக்தா, சமீக்ஷா, இப்படி எந்த சரஸ்வதி, இந்த மாதிரி நீங்க என்ன பேர் வருதோ முதல்ல பேர் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது எல் ஏ போட்டு Latha, L A T H A Latha. முதல் எழுத்து எல் இந்த வரிசையில இருக்கு, ஏவும் இந்த வரிசையில இருக்கு. இந்த பேர் எடுத்துருக்கு. மூணாவது பேர் வந்து சிவானி.
நீங்க இந்த லதா கூட லதா, லக்திகா, லதாங்கி இந்த மாதிரி நீங்க எல்லா பேரும் போட்டுக்கலாம். மூணாவது பேர் வந்து Shivani. S I V A N I, Shivani. இது நீங்க சிவானி, சிவசங்கரி, ஓகேங்களா? இந்த மாதிரி எந்த பேர் வேணாலும் நீங்க இதுல எஸ்ஐல எடுத்துக்கலாம். எஸ்ஸும் இருக்கு இல்லைங்களா, ஐயும் அதுல இருக்குல்ல. அடுத்து வந்து ஜெயா. அடுத்து இந்த Jaya, J A Y A. J இந்த வரிசையில இருக்குங்களா, ஏ இந்த வரிசையில இருக்குங்களா? ஸோ ஜெயா. இது கூட நீங்க ஜெயா, ஜெயக்குமாரி, ஜெயலலிதா, ஜெயபிரீதா, ஜெயசங்கரி, ஜெயந்தி, ஜெயசித்ரா, ஜெயமாலிகா, இந்த மாதிரி நீங்க பேர் ஃபுல்லாக எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து ஒய் ஏ, இதை வச்சு ஒரு பேர் எடுத்துக்கலாம், Yashoda. Y A S O D H A, Yashoda. ஒய்யும் இந்த லிஸ்ட்ல இருக்கு, ஏவும் இருக்கு சரிங்களா? ஸோ யசோதா இந்த பேர் எடுத்தேன். அடுத்து ஏ ஜி வச்சு ஒரு பேர், Ahalya. A G A L Y A, Ahalya.
இந்த வகுப்பு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை மற்றும் அக்டோபர் இருபதாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் ஆயிரம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல ஈவெண்ட் பேஜில் போய் நீங்கள் ஆயிரம் ரூபாய் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் கிடைக்கும். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணுங்கள். Numerology அப்படிங்கிற எண் கணிதம் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.